பிறந்தனால உங்க குர்சி கொடுத்துட்டு போனோம், நாங்க அவருக்கு நடத்துவோம் நிச்சயமா. இந்த பாசறைக்குள்ள காலை வச்சுட்டா நம்ம நம்ம அறிவழி அவருக்கே நாங்க ஒரு நாள் நடத்த போறோம். அவர் எந்த போட்டு முடிச்சு உலகம் பூரா அனுப்புறாரு இல்ல, அவருக்கு நடத்துவோம். எல்லாருக்கும் இந்த பாசறை வரவேற்கிறது. அந்த வகையில அற்புதமா நீங்க கொஞ்ச நேரம் பேசினா கூட இதுதான் இதுதான் உண்மை. நாம என்ன வாரி கட்டிக்கிட்டு போக போறோம்? ஆஹ் நம்மதான் பாருங்க, நீங்க அரசியல்ல பாருங்க, ஆஹ் எப்படி எல்லாம் வாழ்ந்தோம்னா எங்கே முடி சார்ந்த மன்னரும் முடிவேறு பிடி சாம்பலாவார் அடுத்த இது சொல்லுவோம். அந்த மாதிரிதான். ஆகவே உம் இப்பொழுது தம்பியினுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடிட்டு அவர் கடைசி அவர் வாழ்த்துறை இதை ஏற்புரை அதுக்கிடையில நமது இள இளைஞர் இளவரசன் அவர்கள் உரையாற்றுவார். அதற்கு முன்னால் நாம் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி கேட்டு தம்பி அப்படி கடைசியா இருக்கு. ஆமா, நான் போட்டோ. அவர் பக்கம் இருக்கு, அவர் பக்கம் இருக்கு.
ஐயா குணாபாரதி, ஐயா குணாபாரதி, ஐயா குணாபாரதி.
வாழ்க வாழ்க வாழ்க
பிறந்தநாள் காணும் குணபாரதி, பிறந்தநாள் காணும் குணபாரதி, வாழ்க வாழ்க வாழ்கவே, குணபாரதி வாழ்கவே.
வாழ்க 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 வாழ்கவே குணாபாரதி வாழ்கவே.
எல்லாரும் கட் பண்ணு.
ஆமா, அப்படியே கட் பண்ணிக்கணும். பேப்பர் இருந்தா கொடுங்க.
ஐயா மாத்தி விட்டாரு சூரியனை.
தொடங்கி தொடங்கி தொடங்கி.
சுத்தமா.
பொறுமையா செய்யுங்க சார். கீழே கீழே உருட்டுறாரு அவரு.
இன்னும் அவசரம் இல்லை.
அம்மா, அப்படியே வந்து உட்காருங்க.
பகுத்தறிவு பகலவன் பெரியார், அறிவுலக ஆதவன் அண்ணா, கன்னித்தமிழ் கலைஞர் பகுத்தறிவு பாசறை தொடர் வார நிகழ்வாக நானூத்தி எழுபத்தி நான்காவது நிகழ்வாக சீரும் சிறப்புமாக ஒரு முத்தாய்ப்பாக நமது தொடர் சொற்பொழிவாளர் ஐயா குணாபாரதி அவர்களின் பிறந்த நாள் மகிழ்வாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்துடன் நமது குடிநீர் தொடர் குடிநீர், தினந்தோறும் குடிநீர். அப்படி குடிநீர் பந்தல் என்றாலே கோடையில் மட்டும்தான் நடக்கும். அது ஒரு பத்து நாளைக்கு இருக்கும், அப்புறம் காலி பானை காலி தொடர்ந்து இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு நாட்கள் தொடர்ந்து குடிநீர் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற பகுத்தறிவு பாசறையின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கோபால் அவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அப்படி தொடர்ந்து இந்த குடிநீரை கொடுத்து கொண்டும் நமக்கு தொடர்ந்து பகுத்தறிவு கருத்துக்களை வாரந்தோறும் நமக்கு பசியாற்றுகின்ற அந்த பணியையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற கோபால் அவர்களை பார்க்கிறோம். இப்பொழுது இது நாம் முன்னாடி இரண்டு ஊழல் துப்பாக்கி தான் சொல்லுவாங்க. இப்ப ஆசிரியர் சொல்லுவாங்க மூணு குழல் துப்பாக்கி. ஐயா பகுத்தறிவு பாசறை ஒருங்கிணைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகம்.
ஐயா சீனி சுந்தர் ஐயா அவரது பிறந்த நாள் காணும் குணாபாரதி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாங்கள் திராவிட கழகம். அப்படி மூன்று குல துப்பாக்கியாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பகுத்தறிவு பாசறையிலும் தொடர்ந்து இந்த மூன்று குல துப்பாக்கி ஒழித்துக் கொண்டே இருக்கிறது. கருத்துக்களை, பகுத்தறிவு கருத்துக்களை ஒழித்துக் கொண்டே இருக்கிறது. நமது இந்த கொள்கை கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக அரசை இந்த கொள்கை கூட்டணி தான் ஒரு சேதாரம் இல்லாமல் ஐயா நமது ஐயா திருமாவளவன் ஐயா அவர்கள் ஒரு ஒருங்கிணைப்போடு எந்த விதத்திலும் ஏதாவது ஒரு குறை காண முடியுமா என்று எதிர்கட்சிகள் தேங்கிக் கொண்டிருக்கும் போது எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் தொடர்ந்து இந்த கொள்கை கூட்டணி வலுப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கொள்கை கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நமது திராவிட மாடல் அரசுதான் பொறுப்பேற்கப் போகிறது என்ற நமது முன்னெச்சரிக்கை வாழ்த்துதலுடன் இந்த இப்படிப்பட்ட சிறப்பு நிகழ்வுகளில் நமது பிறந்த நாள் நானூத்தி எழுபத்தி ஆறு வார நிகழ்வு, குடிநீர் பந்தல் ஆண்டு விழா, ஆறாம் ஆண்டு விழா என்று
பாசறை மூணாவது மூணாவது ஆண்டு, பாசறை மூணாவது ஆண்டு.
ஆஹ் பாசறை மூன்றாவது ஆண்டு. ஆஹ் அப்படி தொடர்ந்து ஒரு விழாவை நாம் இங்கு பகுத்தறிவு பாசறையில் கால் வைக்கும் தோழர்கள் ஒரு பிறந்த நாள் என்றால் அதை நாமே கொண்டாடி சிறப்பு செய்கிற அளவுக்கு நாம் கோபாலையா அவர்கள் சிறப்பாக நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்தி நாம் ஒவ்வொருவரையும் ஒரு முறை அழைப்பதில்லை, ஐந்து முறை அழைக்கிறார். அப்படி அழைத்து இந்த பாசறை கூட்டத்தை மாசுபடாமல் ஒரு சிறப்பான ஒரு பகுத்தறிவு பாசறை செய்து கொண்டிருக்கிறார் கோபால் அவர்களுக்கு நாம் அனைவரும் பக்கபலமாக எப்பொழுதும் இருப்போம் என்பதை உறுதி கூறி இந்த பாசறை கூட்டத்தின் தோழர் ஐயா விடுதலை சிறுத்தை சி சுந்தர் அவர்களுக்கும் நமக்கு தொடர்ந்து இந்த செய்திகளை எல்லாம் அனுப்பியிருக்கிற எங்கள் மாவட்ட துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் இந்த காணொலி மூலியமாக இங்கு நாம் பத்து பேர் கூடியிருப்போம், பத்து பேருக்கு மட்டும் கேட்காது, உலகம் முழுவதும் கொண்டு செல்கின்ற ஐயா அரும்பாக்கம் தாமோதரன் ஐயா அவர்களுக்கும் தமிழ்மதி அவர் அவர்களுக்கும் மற்றும் நமது அம்பத்தூர் நகர தலைவர் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் நமது தொடர்ந்து கோபாலுக்கு பக்கபலமாக இருக்கிற பிச்சுமணியை அவர்களுக்கும் நமது தோழர் பன்னீர்செல்வம் அவருடைய இளையர் அவர்கள் இப்பொழுது எங்களைப் போல் எப்பொழுதும் கரு சட்டை உடையிலே வந்து இந்த பகுத்தறிவு பாசறை கலந்து கொண்டு அவர்களுடைய மகனையும் பெரியார் பிஞ்சிலிருந்து பெரியார் கொள்கையிலே வார்த்தை எடுத்து வந்திருக்கிற அந்த அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துகள். அவருடைய மூத்த மகள் அவர்கள் ஆசிரியரிலிருந்து வந்தார்கள். அவர்களும் கருஞ்சட்டையோடு வந்து அந்த பகுத்தறிவு கொள்கை குடும்பம் ஒரு சிறப்பாக போன வாரம் அந்த பாசறையிலே கலந்து கொண்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கும் இந்த பகுத்தறிவு பாசறையின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா கோபால் அவர்களின் சார்பாக வாழ்த்துதலையும் வணக்கங்களையும் தெரிவித்து என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள்.
சகோதரர் இளவரசன் அவர்கள் திராவிடர் கழகம் திமுக இன்னும் என்ன செய்திருக்கு மூன்று மூன்று முழக்கம்னு சொல்றாரு. ஐயாவும் அண்ணாவும் விட்டுட்டு போன வாழ்நாள் பூரா நம்ம பேசினாவே நமக்கு ஆயில் இருக்காது, அப்புறம் எழுதியதுக்கு தனியா. ஆகவே அவர்களுடைய வழியில நாமும் செல்வோம். ரொம்ப அருமையா நாமெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர் இளவரசன் அவர்களுக்கு வாழ்த்து. அவர் இல்லாம நான் இயங்கவே முடியாது. என்னை இயக்குவதே இளவரசன் தான். டெய்லி நாங்க அது வந்து எனக்கு இந்த பாக்கியம் சொல்றதுல அது பகுத்தறிவு கேட்ட கருத்து இல்லை. ஆஹ் இருந்தாலும் அந்த நட்பு அந்த நட்பு தான் டெய்லி ரெண்டு தினந்தோறும் அவர் என்ன பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். அவர்கிட்ட இருந்து நான் தப்பிக்க முடியாது, என்கிட்ட இருந்து இளவரசி தப்பிக்க முடியாது. என்ன இளவரசிக்கிட்ட ஒரு சிறப்புனா, நிறைய பேர் சம்பாதிக்கணும்னு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க. திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் வேலை வருது, உடனே என்ன பண்ணிடுறாங்க, அங்க அதுக்கு போயிடுவாங்க. ஆனா அப்படி இல்லை, அந்த நேரத்துக்கு சொன்னா கூட அந்த வேலையை நிறுத்திட்டு வேற ஒருத்தர் விட்டுட்டு கூட உள்ள வந்துட்டு சரி தலையை காமிச்சிட்டு அவர் போயிடுவாங்க. அந்த நான் வந்துட்டு அந்த அந்த பணி பத்து நிமிஷம் நம்ம முடிச்சுட்டு அந்த வகையில எனக்கு என்னை தூண்டுகிறவரே, அதாவது தூண்டுகோல் அவரே அருமை சகோதரர் இளவரசி தான். இன்னைக்கு பாசறை வெற்றி நடை போட்டு கொண்டு வருவதற்கு ஒரு தூணே அவர்தான். அவர் அதே மாதிரி பழைய காப்பாளர் ஐயா தென்னரசு அவர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த வகையில அவருக்கு நன்றி. நமக்கு ஏற்புரை தம்பி ஏற்புரை.